Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உங்களால எங்களை மாதிரி ஒரு ரோடு ஷோ நடத்த முடியுமா? தமிழ்நாட்டுல உங்களால ஒரே ஒரு ரோடு ஷோ நடத்திட முடியுமா அப்படின்னு சொல்லி annamalai ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் கேட்டாப்ல. நடத்த முடியாது. பாஜக மாதிரி ஒரு ரோடு ஷோ உலகத்துல யாராலையுமே நடத்த முடியாது. ஏன்னா அவங்களோட ரோடு ஷோல ரோடு மட்டும் தான் இருக்குது, மக்கள் யாருமே இல்ல.
பேரணி திருச்சி சாலை ரோட்டில் இருந்து இரவு 7:30 மணிக்கு தொடங்கியது. ஆனால் சாலையின் இரு மருங்கிலும் சொற்ப எண்ணிக்கையிலான மக்களே கூடியிருந்தனர். மக்கள் கூட்டத்திற்கு பதிலாக பாஜகவினரின் வாகனங்களே சாலையில் அதிக எண்ணிக்கையில் சென்றன.
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா.
இப்படி ஆளே இல்லாத கடையில டீ ஆத்துறதுக்கு தான் இவ்வளவு ஆர்ப்பாட்டமா annamalai? அதாவது இவங்க திருச்சியில இந்த ரோடு ஷோ நடத்துறதுக்கு முன்னாடி இவங்க அனுமதி கேட்டது அந்த காந்தி நகர் மலைக்கோட்டை மெயின் ரோடு, ரொம்பவே டிராபிக்கா இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல இவங்க அனுமதி முத கேட்டாங்க. ஆனா அப்பவுமே தேர்தல் அதிகாரிகளும் காவல்துறையும் அந்த இடத்துல அனுமதி கொடுக்க முடியாதுட்டாங்க. அது டிராபிக்கான ஏரியா, அனுமதி கொடுக்க முடியாதுட்டாங்க. ஏன்னா பிஜேபி அங்க போட்ட பிளான் என்னன்னா, அந்த ஏரியா எப்பவுமே கொஞ்சம் டிராபிக்கா இருக்கும், அதுல வரக்கூடிய கூட்டத்தை வச்சு பாருங்கள் பாஜகவுக்கு வந்த மக்கள் அலைய பாருங்கள் அப்படின்னு சொல்லி பில்டப் பண்ணிடலாம்னு சொல்லி அவங்க போட்ட பிளான். ஆனா காவல்துறை தேர்தல் அதிகாரிகளும் அங்க அனுமதி இல்லை அப்படின்னு விடாம உடனே கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போய் அவசர உத்தரவு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு அப்புறம் கோர்ட் ஒரு வழியா என்ன செஞ்சாங்கன்னா, அந்த ஏரியால முடியாது, வேற மாற்றுப்பாதையில வேணா நீங்க ரோடு ஷோ நடத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைமையுமே பிக்ஸ் பண்ணாங்க. சாயந்தரம் 4 மணில இருந்து 6 மணிக்குள்ள உங்களோட ரோடு ஷோ நீங்க முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் இவங்க பிஜேபி சார்பில் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல அவ்வளவு குறுகிய நேரம்லாம் எங்களுக்கு பத்தாது, எங்க ரோடு ஷோ வந்து அப்படி ஒரு ரோடு ஷோ நடக்கும், அதனால 5 மணில இருந்து 8 மணி வரைக்கும் எங்களுக்கு நீங்க டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைம் அனுமதி கேட்டிருந்தாங்க. அதுக்கடுத்து அதே மாதிரி 5 to 8 அவங்களுக்கு பர்மிஷனும் கிடைச்சிச்சு. ஆனா அந்த ரோடு ஷோவுக்கு யாருமே வரல, ஒரு ஈ காக்கா கூட வரல. அதோட இவங்களும் பார்த்தாங்க, ஏ ஆளே இல்லாம ஒரு வெறும் ரோட்ல போய் ரோடு ஷோ என்ன நடத்துறது அப்படிங்கிற மாதிரி கடைசியில 7:30 மணிக்கு தான் அந்த ரோடு ஷோ நடத்துனாங்க. ஒரு வழியா அப்படியே நடத்து நடத்துன்னு அப்படி ஒரு ரோடு ஷோ நடத்துனாங்க. ஜேபி நட்டாவுடைய ரோடு ஷோ மட்டும் இவ்வளவு பரிதாபமா இல்ல. அதுக்கடுத்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnathsingh அவரும் அங்கிருந்து வந்தாப்புல, தமிழ்நாட்டுல பிரச்சாரத்தை நான் இறங்கி செஞ்சு காட்டுறேங்க, ஒரு பாதுகாப்பு அமைச்சர் நம்ம பாருங்க அப்படி பண்றோம்னு சொல்லி அவருமே இங்க பிரச்சாரத்துக்கு வந்திருந்தாரு. பிரச்சாரம் பண்ணி போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு சின்ன ஒரு மீட்டிங் மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அங்க அதிக அளவுல காலி சேர்களை மட்டுமே பார்க்க முடிஞ்சுச்சு. இவங்க கூப்பிட்டு வந்த ஆட்களும் அந்த மீட்டிங் முடியறதுக்குள்ள எல்லா ஆளாளுக்கு பாதி பாதியில எழுந்து போயிட்டாங்க. இருந்தாலுமே அங்க பெரிய அளவுல அதிக அளவுல காலி சேர்கள் மட்டுமே அந்த இடத்துல இருந்துச்சு. இதே மாதிரி ஒரு சம்பவம் பாஜகவுக்கு coimbatore ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. coimbatore ல கருமத்தம்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியால annamalai இங்க பிரச்சாரம் பண்ண வர போறாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் தடால் புடலா நடக்கும்போது பிரச்சாரத்துக்கு இவங்க சார்புல இருந்து யாருமே ஆள் வரல, யாருமே ஆள் வரல. இல்லைன்னா அது பிரச்சாரம் கிட்ட வர போறாங்க, யாருமே ஆள் இல்லைன்னா எப்படி அப்படின்னு சொல்லி சுத்தி முத்தி பார்த்தாங்க. அப்படி பார்த்ததுல அந்த ஏரியாவில வந்து இந்த குளத்து வேலை செய்யறதுக்காக ஆளுங்க நிப்பாங்கல்ல, மேஸ்திரி சித்தாளு அவங்களாம் அங்க வந்து அவங்களுடைய லாரி வரணுங்கிறதுக்காக அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு நிக்கிறாங்க. அப்படி நிக்கும் போது சரி வேற ஆள் கிடைக்கல, இந்த இருக்கிற நம்ம மேஸ்திரி சித்தாள் எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கிட்டையும் உங்க வண்டி வர வரைக்கும் இருந்தாங்க, ஆள் ஆளுக்கு இந்த கொடியை கையில வச்சவங்க இந்தாங்க உங்களுக்கு தர வேண்டிய நாங்க குத்துருவோம் அப்படின்னு சொல்லி அந்த மேஸ்திரிக்கு சித்தாளுக்கு எல்லாருக்கும் அவங்களுக்கு ஒரு பங்கை குத்துட்டு எல்லார் கையிலும் ஒவ்வொரு கொடியை பிடிச்சி நிக்க வச்சிட்டாங்க. அந்த மேஸ்திரியை எவ்வளவு சொல்லியிருக்காரு, ஏங்க இல்லைங்க 7 மாடி கட்டணம் நாங்க கட்டிட்டு இருக்கோம், அங்க வேலை வேற இருக்கு அப்படின்னா, இல்லைங்க ஒரு 7 நிமிஷம் அப்படியே தலைவர் வர வரைக்கும் 7 நிமிஷம் அப்படின்ட்டு அப்புறமா 7 மாடி கட்டிட்டு வேலை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வாண்டடா நிக்க வச்சிருக்காங்க.
7 மாடி கட்டடத்துல வேலை நடக்குது, அதில் 5வது மாடியில இடமும் இருக்குது.
அதுக்கப்புறம் ஒரு வழியா அந்த பிரச்சாரம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சித்தாளு மேஸ்திரி அவங்க எல்லாருக்குமே பேசின மாதிரி அவங்களுக்கான மரியாதையை கொடுத்து நல்லபடியா வழி அனுப்பி வச்சாங்க.
இந்தாங்களா ஆளுக்கு 50 ரூபா கோனாரங்கள்ல போய் சாப்பிட்டுக்குங்க. 50 50 50 50.
இதுதான் தமிழ்நாட்டுல பாஜகவுடைய நிலைமை. இந்த அளவுக்கு இங்க பாஜகவுடைய நிலைமை இருக்கு அப்படின்னு சொல்லி டெல்லி மேலிடத்துக்கு தகவல் போனதாலதான் அமித்ஷா அவருடைய பயணத்தை இங்க ரத்து பண்ணியிருக்காரு. அமித்ஷா இங்க வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும், அதுக்காக பல பிளான் சொல்லி எல்லாமே பிளான் போடும்போது தமிழ்நாட்டுல இங்க உருண்டு பிறண்டு உடம்பெல்லாம் எண்ணெயை தேய்ச்சிட்டு உருண்டு பிறண்டாலும் இங்க ஒண்ணும் நடக்காது அப்படின்ற ரிசல்ட் வரவும் தான் அமித்ஷா தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தையே தமிழ்நாட்டுல கேன்சல் பண்ணியிருக்கிறாரு. ஏன் குஷ்பு எடுத்துக்கிறோமே, குஷ்புவுமே தேர்தல் பிரச்சாரத்துக்கு எல்லாம் இருக்கும்போது இந்த கட்சிக்கு பிரச்சாரம் பண்ணா நமக்கு இருக்க பேரும் போயிரும் சொல்லி குஷ்பு எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அவங்களுமே ஒரு பக்கம் போயிட்டாங்க. ஆனா அமித்ஷா இவங்கெல்லாம், அமித்ஷா குஷ்பு இவங்களே பிரச்சாரத்துக்கு வரலன்னும் போது jpnadda கொஞ்சமாச்சும் உஷாரா இருக்கணும். ஆனா அந்த மனுஷன் யார் பேச்சையும் கேட்காம அவர் பாட்டு அங்க வந்துட்டு கடைசியில ரோடு ஷோ நடத்தி அதுக்கு ஆளே வராம கேவலப்பட்டு தான் போனாரு.
ஏற்கனவே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாண்டி உட்காந்துருக்கோம்.
அட படுபாவி பயல, முதல்ல சொல்லியிருந்தா இப்படியே போயிருப்பலாம்டா நானு.
அது எப்படி நம்ம ஊருக்காரன் எவன் சொல் பேச்சு கேக்குறீங்க? அதான் பட்டு திருந்தருன்னு விட்டுட்டேன்.
இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு ஒரு பாஜகவுடைய மாவட்ட செயலாளர் அவரு இப்போ annamalai தலையில பெரிய இடியை தூக்கி போட்டிருக்கிறாப்ல. திண்டுக்கல் பகுதியில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய மகுடீஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவருடைய மனைவி அந்த பகுதியில ஒரு ஊராட்சி தலைவராகவுமே இருக்கிறாங்க. இப்போ இந்த மகுடீஸ்வரன் வந்து ரோட்ல போயிட்டு இருக்கும்போது அந்த ஏரியால ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஆயம்மாவா சத்துணவு சமைக்கக்கூடிய ஒரு பெண் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்கள வழியில பார்த்தோன்னே, ஏமா எங்க போற நீ? ஸ்கூல்ல அந்த சத்துணவு சாப்பாடு எல்லாம் வந்துச்சுல அதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ண வேண்டியிருக்கு, முதல்ல வண்டியில ஏறு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை மிரட்டி வண்டியில ஏற வச்சிருக்கிறாரு. வண்டியில ஏற்றி ஸ்கூலுக்கு கூட்டு போயிட்டு அங்க போய் உள்ள போய் அது இருக்கா இது இருக்கான்னு சொல்லி எல்லாமே சமையல் கட்டுல செக் பண்ற மாதிரி செக் பண்ணிட்டே இருந்து அந்த அம்மா கிட்ட இந்த ஆளு பாலியல் அத்துமீறல் செஞ்சிருக்கிறாரு. அவ்வளவு திமிரு பிடிச்சு போய் பாலியல் அத்துமீறல் செஞ்சிருக்கிறாரு. அதோட அந்த அம்மா அலறி அடிச்சு அங்கிருந்து தப்பிச்சு ஓடியாந்து வெளியில கத்திக்கிட்டே ஓடி வந்து எல்லாருக்கிட்டையுமே விஷயத்த சொல்லி ஒரு கட்டத்துல போலீஸ்லயுமே இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அப்புறம் போலீஸ் இதை வந்து மானபங்கம் செய்தல், கொலை மிரட்டல் அப்படின்னு சொல்லி வழக்குல அந்த பாஜக செயலாளர் மகுடீஸ்வரன் மேல வந்து கேஸ் ஃபைல் பண்ணாங்க. இப்படி கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க தெரிஞ்சோடனே மகுடீஸ்வரன் ஆள் எஸ்கேப், தலைமறைவு. இல்ல நமக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லை, இப்பேற்பட்ட கேடுகட்ட நபர்கள் தேடி போய் இந்த கட்சியில போய் சேர்ந்துடுறாங்களா, இல்ல இந்த கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு இப்படி ஆயிரானுங்களா அப்படிங்கிறது மட்டும் நமக்கு இன்னும் புரியாத புதிராவே இருந்துட்டு இருக்குது. இல்ல எவ்வளவு திமிர் இருக்கணும் ஒரு பெண் ஒருத்தவங்க இப்படி ஒரு சத்துணவு வேலைக்கு போறாங்க அப்படின்னும் போது அவங்க குடும்ப சூழல் அந்த மாதிரி, அவங்களுடைய கணவரோட சம்பாத்தியம் மட்டும் பத்தல, நம்மளும் கூட சேர்ந்து ஏதாவது நம்மள பங்குக்கு நம்ம ஏதாவது சம்பாதிச்சாதான் நம்ம பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்க முடியும், பிள்ளைங்களுக்கு நல்லது பிள்ளை வாங்கி தர முடியும் அப்படிங்கிறதுக்காக குடும்ப சூழலுக்காக இவ்வளவு ஒரு கண்ணியமான ஒரு வேலைக்கு வராங்க. அப்படியாப்பட்ட பெண்களை கூட வேலை செய்யற இடத்துல கூட நிம்மதியா நிக்க விட மாட்டாங்க. அங்கேயும் பாலியல் ரீதியா துன்புறுத்தல் கொடுப்பானுங்கன்னா இவனுங்களை செருப்பை கழட்டி அடிக்க வேணாம். இவங்களுக்கு என்ன தைரியம் அப்படின்னா, அங்க விளையாட்டு வீராங்கனைகள், நாட்டுக்கு தங்கப்பதக்கம் வாங்கி கொடுத்த பெண்கள், அவங்கள ஒருத்தன் நாசப்படுத்தினா அவனையே ஒண்ணுமே செய்யல. இங்க எத்தனையோ பேர் இந்த மாதிரி தொடர்ந்து பல தலைவர்கள் இவங்க சிக்கிறாங்க, இவங்க யாரையுமே இது வரைக்கும் ஒண்ணுமே செய்யல, எல்லாம் மேலிடம் பாத்துக்குது, நம்ம இந்த மாதிரி செஞ்சா நம்மளை மட்டும் கண்டுக்கோ போறாங்க அப்படின்ற அந்த மிதப்பு தான் இவங்களை இந்த மாதிரி எல்லா காரியங்களும் தூண்ட வைக்குது. ஆனா இதை இன்னைக்கு திண்டுக்கல் மக்கள் சும்மா விடுற மாதிரி இல்ல. திண்டுக்கல் மக்கள் முழுக்க இன்னைக்கு கழுவி ஊத்துறாங்க. ஏன்னா உங்க கட்சியில எல்லாம் அப்படிதான் இருப்பீங்களாடா அப்படின்னு சொல்லி மக்கள் இன்னைக்கு காரி துப்பிட்டு இருக்கிறாங்க. அதோட வேற வழியில பதட்டமாயி போய் ஐயோ நமக்கு சுத்தமா உழுற ஓட்டு உழுவாம போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வேக வேகமா என்ன செய்யறாங்கன்னா, அந்த நபர், அந்த பாஜகவுடைய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய மகுடீஸ்வரனை கட்சியோட அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நான் நீக்கம் செய்யறேன்னு சொல்லி இப்ப வேக வேகமா அவரை நீக்கம் செய்யறாங்க. தமிழக பாஜகவுடைய இந்த பரிதாப நிலையை கொஞ்சம் பாருங்களேன். நேத்து தான் நயினார் நாகேந்திரன் 4 கோடி ரூபாய் மேட்டர்ல சிக்கினாரு. jpnadda ரோடு ஷோ நடத்தினா ஈகாக்கா கூட அங்க இல்ல. ஒரு பாஜகவுடைய மாவட்ட செயலாளர் பாலியல் சேட்டை பண்ணி இன்னைக்கு ஊரே காரி துப்பிட்டு கிடக்குது. இது பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு annamalai அங்க பிரச்சாரத்துக்கு போறாரு. coimbatoreல பள்ளிப்பாளையம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்காக போயிட்டு அந்த ஏரியாவில விசைத்தறி தொழிலாளர்கள் அதிக அளவுல இருக்கிறாங்க. அப்ப இவர் கண்டென்ட் விசைத்தறிக்கு Tamil மாத்துறாரு. விசைத்தறி தொழிலுக்கு அப்படியாப்பட்டது, இந்த தொழிலுக்காக எங்களுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இதை செய்தார் அதை செய்தார்னு சொல்லி annamalai அங்கேயும் போய் வழக்கமா உருட்ட ஆரம்பிச்சாப்ல. அப்ப அந்த பகுதியை சேர்ந்த ஒரு விசைத்தறி தொழிலாளர் ஒருத்தர் அந்த இடத்துல வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சாரு. ஏங்க 10 வருஷமா உங்க கட்சி தான் நாங்க ஆட்சியில இருக்குது, உங்க கட்சியோட ஆட்சியால தான் எங்களோட விசைத்தறி தொழிலே நாசமா போச்சு, எங்க தொழில் எல்லாமே நீங்க நலிவடைஞ்சு போச்சு, இன்னைக்கு நாங்க எங்களோட தொழில் பாதிக்கப்பட்டதுக்கு உங்களுடைய அந்த ஒண்ணும் செய்ய முடியாத உங்களோட ஆட்சி தான் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல துணிச்சலா அந்த தொழிலாளி கேள்வி கேட்க ஆரம்பிச்சாரு.
இதை பொறுக்க முடியாம கீழே இருக்கக்கூடிய annamalai யோட தொண்டர்கள் அவர் வேகமா அவரை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து அவரை போட்டு அடிக்கிறது, அவரை பிடிச்சி தள்ளி விடுறதுன்னு சொல்லி இந்த அளவுக்கு அங்க போட்டு அவரை அந்த கேள்வி கேட்ட ஒரே காரணத்துக்காக அவரை அந்த அவ்வளவு பெரிய அநியாயம் பண்ணியிருந்தாங்க. மொத்தத்துல coimbatoreல annamalai யோட ரிசல்ட் என்னன்றது நேத்து இந்த வீடியோல நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இதனாலதான் இன்னைக்கு gayathriraghuram ஒரு நல்ல ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. கரூர்ல பிறந்த annamalai, ஆனா கரூர்ல போட்டியிடாம coimbatoreல ஏன் போட்டிடுறாரு இவரு? அப்ப கரூர்ல நின்னா தோத்து போயிருவோம் அப்படின்ற அந்த பயம். ஆனா இவர் coimbatoreல நின்றாலுமே இங்கேயுமே ஒரு தோத்து தான் போறாரு. annamalai யால coimbatoreலயும் ஜெயிக்க முடியாது, கண்டிப்பா தோத்து போயிருவாரு. தோத்து போனதுக்கு பிறகு இவர் வந்த வழியை பார்த்து, கர்நாடகாவில இருந்து வந்தார்ல, அந்த கர்நாடகாவுக்கு வந்த வழியை பார்த்து இவர் தேர்தல் முடிஞ்சாலும் கிளம்பி போயிருவாரு அப்படின்னு சொல்லி gayathriraghuram கரெக்டா சரியான நேரத்துல சரியான கருத்து அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஒண்ணு நல்லா பார்க்கணும், தமிழ்நாடு மக்கள் ஏன் பாஜகவை ஏத்துக்க மாட்டாங்க, ஏன் பாஜக ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னா அதுக்கு முதல் அவங்களுடைய செயல் தான் காரணம். ஏன்னா அவங்களுடைய செயல்கள் முழுக்கவே எப்ப பார்த்தாலும் பாலியல் ரீதியான பிரச்சனைகள், வீடியோ ஆடியோன்னு சொல்லி இது மாதிரியான செயல்கள். யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டா இப்ப ஒரு தாக்குதல் நடத்துற மாதிரி இந்த மாதிரி செய்யறது. இதுக்கு முன்னாடி கூட தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு முறை சைதாப்பேட்டைக்கு வரும்போது அவங்க அங்க பேட்டி கொடுத்துட்டே இருக்காங்க. பின்னாடி இருந்து ஒரு ஆட்டோக்காரரு, அம்மா அந்த பெட்ரோல் டீசல் எப்பதான் குறையும்னு சொல்லி ஒரு ஆட்டோக்காரர் அவரோட வயிற்றுச்சல் அவங்க சொல்றாரு. இப்படி கேள்வி கேட்டதுக்காக அங்க இருந்த பாஜக அவரை போட்டு அடிக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப இது மாதிரி அடிப்படை நாகரிகமே இல்லாம செயல்படுறது இது ஒரு பக்கம்னு பார்த்தா, அவங்க மதத்தின் பேர்ல மக்களை கூறு போடுறத அடிப்படை கொள்கையா வச்சிருக்கிறாங்க. ஒண்ணும் இல்ல, காங்கிரஸ் இந்த தேர்தலுக்கு அவங்களுடைய கட்சி சார்பில் ஒரு வாக்குறுதிகளை வெளியிடுறாங்க, தேர்தல் அறிக்கை வெளியிடுறாங்க. உங்களால ஒண்ணு அது மாதிரியான தேர்தல் வாக்குறுதிகள் நீங்க கொடுக்கணும், அது மாதிரியான அறிக்கை கொடுக்கணும். இல்லையா அந்த அறிக்கைக்கு உங்களால ஒரு பதிலாச்சும் கொடுக்கணும். இல்லங்க நாங்க இத்தனை வருஷம் ஆட்சி செஞ்சோம், நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம், இல்ல இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி அதுக்கான பதில் சொல்றதுக்காச்சும் ஒரு திராணி இருக்கணும். ஆனா இது எதையுமே செய்யாம இந்த இடத்துல கொண்டு போய் இஸ்லாமிய வெறுப்பை கொட்டுறாங்க. நேற்று பிரதமர் மோடி வந்து அவருடைய பிரச்சாரத்துல பேசிட்டு இருக்கும்போது காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை குறிப்பிடும் போது எப்படி சொல்றாரு அப்படின்னா, காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை சுதந்திரத்திற்கு முன்பு இருந்த முஸ்லீம் லீக்கோட சிந்தனை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இதுல சம்பந்தமே இல்லாம முஸ்லீம் லீகை உள்ள கொண்டு வராரு. இதுல ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மோடி இந்த கருத்தை எங்க போய் பேசுறாருன்னா உத்தரப்பிரதேச தேர்தல் பிரச்சாரத்துல போய் இந்த விஷயத்தை போய் பேசுறாரு. ஏன்னா உத்தரப்பிரதேச வடக்கா நம்ம என்ன சொன்னாலும் நம்புவான், அவனுக்கு சிந்திக்க எதையுமே சிந்திக்க மாட்டான். நம்ம இந்த மாதிரி போய் மோடி வந்து சொல்றாரு காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக் சிந்தனைக்கு ஒத்து போயிருக்குது அப்படின்னு ஒரு கருத்து சொன்னா அந்த வடக்கா என்ன யோசிப்பான், ஓ அப்படியா, முஸ்லீம் லீக் சிந்தனைக்கு ஒத்து போயிருக்குதா, அப்ப காங்கிரஸ் வந்து முஸ்லீம் லீக்ல இருந்து சிந்தனை எடுத்து ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாங்களான்னு சொல்லி இதை அப்படியே உண்மை நம்பிட்டு போய் அந்த தாமரையில போய் பட்டன் அழுத்திடுவான் அப்படின்ற அந்த தைரியம், அந்த தைரியத்துல இஷ்டத்துக்கு ஒரு இந்த ஒரு தேர்தல் வாக்குறுதி விஷயத்துல கூட அதை மதத்தோட தொடர்பு படுத்தி இப்படி ஒரு வேலை செய்யறாரு. அங்க அந்த காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில பார்த்தோம்னா எந்த ஒரு இடத்துலயுமே எந்த மதம் சார்ந்து இல்ல, எந்த மதம் சார்ந்துமே அந்த தேர்தல் வாக்குறுதியில குறிப்பிடல. எல்லாமே மக்கள் நலன் சார்ந்ததா இருந்துச்சு. வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு அவங்க குடும்பத்துக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும்.
நீட்டு மாதிரியான எக்ஸாம் மாநில அரசு தேவைப்பட்டா நீங்க வச்சுக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு தேவையில்லை அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்குறுதிகள். அதே மாதிரி தலித் மாணவர்கள் அவங்களுடைய கல்வி கூடிய படிக்கக்கூடிய இடங்கள்ல தலித் மாணவர்கள் தாக்குதல் நடத்தப்படுறாங்க. அப்ப அந்த இடத்துல மாணவர் ரோஹித் வெமுலா அவருடைய பேர்ல ஒரு சட்டம் கொண்டு வந்து அந்த மாணவர்களுக்கான பாதுகாப்பு கொண்டு வரப்படும். அக்னிபாத் மாதிரி ராணுவ வீரர்களை வச்சுக்கிட்டு 4 வருஷம் கழிச்சு கழட்டி விட்டுற மாட்டோம், அந்த அக்னிபாத் என்ற திட்டத்தை கேன்சல் பண்ணிட்டு ராணுவ வீரர்களுக்கு எல்லா சலுகையும் செய்யப்படும். சிபிஐ, இடி, இந்த என்ஐஏ இது மாதிரியான அமைப்புகள் இவங்க எல்லாம் நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் சட்டமன்றத்துக்குள்ளேயும் தான் இவங்க செயல்படணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் இப்படி எல்லாமே கொண்டு வந்திருக்கக்கூடிய நேரத்துல பாஜகவுக்கு இதுக்கு எதிரா இதுக்கு நிகராவோ எதுவுமே சொல்றதுக்கு பாஜக கையில எதுவுமே இல்ல. அப்படி எதுவுமே இல்லாத பட்சத்துல என்ன செய்யறாங்கன்னா இதை மதத்தோட தொடர்பு படுத்தி பண்றாங்க. இப்போ நம்ம நியாயமா பார்த்தோம்னா காங்கிரஸ் உடைய அந்த தேர்தல் வாக்குறுதியில சிஏஏ பத்தி கூட இல்ல, நாங்க ஆட்சிக்கு வந்தா சிஏஏ சட்டத்தை ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லி கூட அந்த வாக்குறுதி இல்ல. என்னோட புரிதல் என்னன்னா, ஏன் காங்கிரஸ் அந்த வார்த்தையை அங்க பயன்படுத்தல அப்படின்னா, பாஜக இன்னைக்கு கேம் விளையாடுறதே சிஏஏவையும் ஆர்டிகல் 370 வச்சுதான் அவங்க கேம் விளையாடுறாங்க. ஒருவேளை காங்கிரஸ் வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா சிஏஏ ரத்து செய்வோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இதை வச்சே நாடு முழுக்க பாஜக ஒரு ஆட்டம் ஆடிடுவாங்க. பாத்தீங்களா சிஏஏ கேன்சல் பண்ணணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இதை வச்சே பாஜக தங்கள் சாதகமா பயன்படுத்திப்பாங்க. அதனாலதான் காங்கிரஸ் உடைய வாக்குறுதியில சிஏஏ பத்தி குறிப்பிடல. என்னோட புரிதல் என்னன்னா, ஏன்னா சிஏஏ கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். காங்கிரஸ் அதுல மதம் சார்ந்து கொண்டு வரல, இந்த மதத்தை சேர்த்துப்போம் இந்த மதத்தை ஒத்தி வச்சிரோம்னு சொல்லி அவங்க பேசல. அது நாட்டோட குடியுரிமைக்காக மட்டுமே காங்கிரஸ் கொண்டு வந்தாங்க. அந்த நிலைப்பாட்டுல தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. நாளைக்கு அவங்க ஆட்சி பொறுப்புக்கு கொண்டு வந்தாலும் அந்த மாதிரி தான் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. மதம் பார்த்து குடியுரிமை அவங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அந்த ஒரு புரிதலுக்கு தான் வருவாங்கன்றது காங்கிரஸ் நிலைப்பாடு நம்ம நம்பிக்கை வைக்கலாம். அப்போ ஒட்டுமொத்தத்துல காங்கிரஸ் உடைய தேர்தல் வாக்குறுதியில எந்த ஒரு இடத்துலயுமே எந்த மதம் சார்ந்த எந்த ஒரு கருத்துமே இல்லாம எல்லாமே மக்கள் நலன் சார்ந்த ஒரு திட்டங்களை முன்வைக்கிறாங்க. இதுக்கு நிகரா இவங்க கையில எதுவுமே இல்லாத பட்சத்துல என்ன செய்யறாங்க பாத்தீங்களா, முஸ்லீம் லீக்கோட தொடர்பு இருக்கு, முஸ்லீம் லீக் சிந்தனையா இருக்குன்னு சொல்லி இதையுமே திரும்பவுமே கொண்டு வந்து அந்த மதத்தை போட்டு மக்களை கூறு போட பாக்குறாரு. அப்போ இதுதான் பிரச்சனை. இப்படி எல்லாம் மதத்தை காட்டியே கடைசி வரைக்கும் அந்த மக்களை முட்டாளாக்கி இருக்கிறாங்களே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த பாஜகவுக்கு தமிழ்நாடு மக்கள் கொடுக்கக்கூடிய ஒரே பரிசு, நீங்க ரோடு ஷோ நடத்தினாலும் நீங்க ஒண்டியா தான் நடத்தணும், மாநாடு நடத்தினா காலி சேர்களோடு நீங்க மட்டும் தனியா தான் மாநாடு நடத்தணும்னு சொல்லி இப்படி அவங்கள மக்கள் இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் ஒதுக்கி வைக்கிறது காரணமே இப்படி மதத்தின் பேர்ல மக்களை கூறு போடுறதுக்கு தான். இந்த தமிழ்நாடு எப்படி ஒரு விழிப்புணர்வா இருக்கோ அதே மாதிரி ஒரு விழிப்புணர்வோட வடக்கு மக்களும் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம நாடு உண்மையிலே பெரிய ஒரு இடத்த போய் அடைஞ்சிடலாம். அதனால இந்த தேர்தலை பார்க்கலாம், அந்த வடக்கா அவன் வெளிச்சுக்கிறானா இல்ல வழி தவறி திரும்பவும் அதே தாமரையில போய் விழுந்துடுறானா அப்படிங்கிறத வரக்கூடிய தேர்தல் நமக்கு சொல்லும்.